வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விருச்சிக ராசிக்கு இன்னையிலிருந்து 365 நாள், அதாவது ஒரு வருஷம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போறோம். காரணம் என்னன்னா, ஒரு வருஷம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குருவும் சரி, 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருந்து பலனை தரக்கூடிய ராகு கேதுக்களும் சரி, 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியிலிருந்து பலனை தரும் சனியும் இன்னும் ஒரு வருஷத்துக்கு எங்கேயும் பெயர்ச்சியாக போறதில்லை. அப்ப இந்த 4 கிரகங்களும் தான் ஒருவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அவர்களோட வாழ்க்கையில திடீர் திருப்பங்களையும் தந்து அவர்களை திக்குமுக்காட வைக்கும். நல்ல கிரக அமைப்புகள் வரும் பொழுது அதை நம்ம சிறப்பா பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரி இந்த 4 கிரகங்களும் உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை என்னென்ன மாற்றத்தை இன்னும் ஒரு வருடத்துக்கு தரப்போறாங்க, அதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன சிக்கல்களை நீங்க சரி செஞ்சுக்கலாம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடனா இருக்கலாம், தொழில் வளர்ச்சி இல்லாத நிலைமை, குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலைமை, வேலை இல்லாத நபர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பது, தொழில் வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு அமைவது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளோ அல்லது உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளோ நடக்காமல் இருந்தா அந்த சுப நிகழ்ச்சிகளை தருமா, மன அமைதி இல்லாமல் கடனால் தத்தளித்தவர்களுக்கும் மற்றவர்களின் ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளான நிலைமையெல்லாம் சரியாகுமா அப்படிங்கறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். அந்த எதிர்பார்ப்புகளை இந்த ஒரு வருடத்தில் இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு தருமா, அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுமாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். நீங்க எந்த வயதில் இருந்தாலும், நீங்க என்ன துறையில் இருந்தாலும், அது நீங்க தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செஞ்சாலும் அல்லது நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும், மாணவ மாணவிகள், அறிவியல் துறையில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், கலைத்துறையினர், அரசியல்வாதிகள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், இல்லத்தரசிகள், பெண்கள் என்று எல்லாருக்குமே பலன்கள் இந்த வீடியோல நம்ம முழுமையாக கவர் பண்ணி சொல்றதுனால ஒரு வருஷத்துக்கு என்ன வாழ்க்கையில நம்ம நடக்கும், நம்ம வாழ்க்கையை எப்படி திட்டமிடணும், எப்படி நம்ம வாழ்க்கையில பயணம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டியாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாயோட அதிபதி தான் முருகப்பெருமான். அப்ப விருச்சிக ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கணும்னாலும் நீங்க முருகப்பெருமானின் வழிபாடை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளால போய் வழிபாடு செய்ய முடியலனாலும் கடவுளை மனசுல நினைக்கணும். நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓம் கந்தா போற்றி அல்லது ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் சரவண பவா, இப்படி முருகனின் திருநாமங்களை உச்சரித்துக் கொண்டே இருந்தால் விருச்சிக ராசிக்கு வாழ்க்கையில ஏற்றம் மட்டுமே கிடைக்கும். நீங்க எப்பெல்லாம் தனிமையா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க, எப்பெல்லாம் கவலையோடும் கஷ்டத்தோடும் இருக்கீங்க, இந்த சிக்கல்லாம் தீர்றதுக்கு நமக்கு வழியே கிடைக்கல, இந்த துன்பத்திலிருந்து நம்ம எப்ப மீண்டு வருவோம் அப்படின்னு நீங்க தத்தளிக்கிறீர்களோ, எப்ப நீங்க அந்த மாதிரி உணர்வு உங்களுக்கு ஏற்படுதோ அப்பெல்லாம் நீங்க என்ன செய்யணும்னா முருகப்பெருமானை நினைக்கணும். விருச்சிக ராசிக்கு வெற்றியை தருவதற்கு முருகனின் திருநாமத்தை உச்சரிப்பது அவசியம். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கூட நீங்க இப்பவே போய் ஓம் சரவண பவா அல்லது ஓம் கந்தா போற்றி அல்லது ஓம் முருகா போற்றி அல்லது ஓம் சண்முகா போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். முருகப்பெருமானின் அருள் இன்றைய தினத்திலிருந்தே கிடைக்க பெறுவீர்கள். இந்த வீடியோ நிச்சயமா விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையை மாற்றும், உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும், அதிர்ஷ்டத்தை தரும், யோகங்கள் தரும். எப்ப யோகங்கள் தரும், எதுல யோகங்கள் தரும், என்ன வெற்றி கிடைக்க போகுது, எதில் முன்னேற்றம் அடைய போறோம், எதில் மாற்றம் வரப்போகுது, இவ்வளவு நாள் தடையாச்சு, எனக்கெல்லாம் இது நடக்காது, இந்த முயற்சி செய்யறதுக்கு பதிலா நான் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்னு பல முயற்சிகள் தடைப்பட்ட அந்த நிலைமையும் மாறப்போகுது. உங்களோட வாழ்க்கையில் இந்த ஒரு வருடம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதம் நிறைந்த காலத்தையும் அதிர்ஷ்டம் நிறைந்த காலத்தையும் உங்களுக்கு யாரும் தொட முடியாத வளர்ச்சியையும் உங்களுக்கு உறுதியாக அமைத்து தரும் ஒரு உன்னத காலம் இன்னையிலிருந்து தொடங்கி விட்டதுன்னு நீங்க எடுத்துக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவங்க, ஃபேஸ்புக் குரூப்ல இருக்கிறவங்க, உங்களோட சோசியல் மீடியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக நீங்க போய் உடனடியாக ஷேர் பண்ணலாம். விருச்சிக ராசியில நீங்க விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4ஆம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களாக இருக்கலாம். உங்க எல்லோருக்குமே இந்த ஒரு வருடம் உன்னதத்தை தரும். இப்ப நம்ம சொல்ல போற கிரக அமைப்புகள் எல்லாமே ராசியின் அடிப்படையிலேயே சொல்ல போறோம். உங்களுக்கு 4ஆம் இடமான கும்ப ராசியில் ராகு பகவானும், 5ஆம் இடமான மீன ராசியில் சனி பகவானும், உங்களுக்கு 8ஆம் இடமான மிதுன ராசியில் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்ம ராசியில் கேது அமர்ந்திருக்கும் இந்த கிரக அமைப்பும் சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய 3, 7, 10ஆம் பார்வையின் அடிப்படையிலும், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் குருவிற்கு இருக்கக்கூடிய 5, 7, 9ஆம் பார்வையாலும் இந்த கிரகங்கள் பார்க்கும் இடங்களையும் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடங்களையும் வைத்து உங்களுக்கு இந்த ஒரு வருடம் எப்படி அமைய போகுதுங்கிறதா நம்ம பலன்களாக இந்த வீடியோல சொல்ல போறோம். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகு உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கணுங்கிற எண்ணத்தை அதிகரிக்கும். எவ்வளவு நாள் வாடகை வீட்டுல நம்ம இருக்கிறது, வாடகை வீட்டுல இருக்கிற துன்பம் பெரிய அளவுல ஒரு கஷ்டத்தை தரும். நிறைய நேரங்கள்ல வேதனையும் அவமானத்தையும் தரும். நம்மளுடைய தன்மானத்தையும் நம்மளுடைய சுய மரியாதையும் பல நேரங்களில் சோதித்து பார்க்கக்கூடியதுதான் இந்த வாடகை வீட்டில் இருக்கும் அமைப்பு. ஆனால் இந்த ஒரு வருடத்தில் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கிற நிலைமை முடிய போகுது. நம்ம நமக்குன்னு ஒரு சொந்த வீடு, நம்ம கனவு வீட்டை நம்ம நனவாக்கும் காலத்தை இந்த 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவும் தருவார். உங்களுக்கு 8ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் குரு பகவானும் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வீடு வாங்குவதற்கான அமைப்பு, ஒரு காலி மனை வாங்குவதற்கான அமைப்பு, நல்ல வண்டி வாகனம் வாங்கணும், ஏற்கனவே இருக்கிற வண்டியை நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடணும், அல்லது இதை விட ஒரு சௌகரியமான வண்டி வாங்கணும், அல்லது ஒரு ஃபேமிலியா இருக்கிறோம், நம்மளால எங்கேயும் போறதுக்கு நமக்கு ஒரு சின்ன கார் இல்லை அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணத்தையும் இப்பொழுது கண்டிப்பாக ராகுவும் குருவும் நிறைவேற்றி தருவார்கள். 4ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கணும். அது பர்னிச்சரா இருக்கலாம் அல்லது ஹோம் அப்ளையன்சஸா இருக்கலாம். எதெல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எண்ணம் உங்களுக்கு இப்பொழுது ஈடேறும். 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்களோட பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, வில்லங்கம் இருக்கு, அது உங்களுக்கு வந்து சேரல, உங்க ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி முறையா உங்களுக்கு வரல, அல்லது அதுல ஏதாவது பாரபட்சம் இருக்கு, வழக்கு நடக்குது, இது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமா தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமும் 5ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இவ்வளவு நாளா நீங்க யாரால் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த எதிரியால் துன்புறுத்தப்பட்டீர்களோ, எந்த பகைவர்களால் அச்சுறுத்தப்பட்டீர்களோ அதிலிருந்து நீங்கள் வெளியில் வருவீர்கள். தொழில் போட்டியும் சமாளிக்க முடியாம தத்தளித்த விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு வருடத்தில் நீங்க தொழிலில் நம்பர் 1 வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக தொழில் போட்டியாளர்களை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி அவங்களை கையாளணும், அவங்களுக்கு எதிராக நம்ம எப்படி சிறப்பா நம்ம தொழில் வியாபாரத்தை அமைக்கணுங்கிற ஒரு அற்புதமான எண்ணமும் அந்த எண்ணத்தை நடைமுறைப்படுத்தி அதில் மிகப்பெரிய வெற்றியும் அடையும் ஒரு உன்னதம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு வருடம் அமையும். 10ஆம் இடத்தில் கேது. அப்ப தொழில்ல பெரிய முன்னேற்றம் இருக்காதா, வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்காதா அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க பல வீடியோக்களை பார்த்து பல பேர் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருப்பீங்க. முதல்ல ஜோதிடத்துல இருக்கிற அடிப்படை விதி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு. அப்ப கேது என்னும் இயற்கை பாவ கிரகம் 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும், தொழிலில் அபரிமிதமான மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் கிடைக்கும், தொட்டது தொடங்கும். இவ்வளவு நாள் ஆர்டர் இல்ல, நம்மளோட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை எப்படி கொடுக்கிறது, சம்பளம் எப்படி கொடுக்கிறது, ஏன் தொழில் நிறுவனத்துக்கான வியாபார ஸ்தலத்துக்கான வாடகை எப்படி கொடுக்கிறதுன்னு கவலைப்பட்ட விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கான வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டதுன்னு நினைச்சீங்க. இன்னையிலிருந்து 365 நாள் நீங்க தொழில்ல பெரிய இடத்துக்கு வருவீங்க. நீங்க எந்த வியாபாரத்துல இருந்தாலும் அதுல தேங்கி கடந்த சரக்குகள் விற்று தீரும். நீங்க வியாபாரத்தில் தொழிலில் நவீனமயமாக்கணும், அதுல ஏதாவது ஒரு மாடர்ன் டெக்னிக்கை நீங்க வந்து யூஸ் பண்ணணும், புதிய இயந்திரங்கள் வாங்கணும், புதுசா ஆள் எடுக்கணும், பெரிய அளவுல நீங்க தொழிலை வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு இந்த ஒரு வருடம் அற்புதமான காலம். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்க ராசிக்கு 12ஆம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசியின் அதிபதி தான் சுக்கிரன், கலத்தர காரகன். அப்ப கண்டிப்பாக குரு பகவான் தான் மங்கள விஷயங்களை நடத்தி தரக்கூடியவர். மங்கள விஷயங்களை நடத்தி தரக்கூடிய குரு 12ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரனின் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கலத்திர தோஷம், தார தோஷம் நீங்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அல்லது அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது மங்கள காரியம் நடக்கும் ஒரு அற்புதம் நிகழும். 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தை சுப கிரகமான குரு பகவான் பார்ப்பதால் சுப விரயம் ஏற்படும். சுப விரயத்துல எதெல்லாம் வரும் அப்படின்னா திருமணம் நடத்துறது, நிச்சயதார்த்த செலவு, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யறது, வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நம்ம நடத்தி வைக்கிறது, காதணி விழா, பூப்புனித நன்னீராட்டு விழா, இந்த மாதிரி எதை நடத்தினாலும் இது எல்லாமே சுப விரயத்தில் வரும். அடுத்தது சுப விரயத்தில் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குவது, வாகனத்தை மாற்றுவது, இது எல்லாமே சுப விரயம். 12 ராசிக்குமே தனகாரகன் குரு பகவான். உங்களுக்கு தன காரகனும் தன ஸ்தானாதிபதியும் குரு பகவான். இரண்டாம் இடமான தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக தன வரவு தாராளமாக வரும். இவ்வளவு நாள் கொடுத்த பணம் வரல, தொழில் வியாபாரத்துல ரொம்ப நாள் பெண்டிங்கா இருக்கு, இந்த பணம் எப்ப வரும்னு நீங்க எதையெல்லாம் வரலைன்னு வருத்தப்பட்டீங்களோ அந்த பணம் எல்லாம் இப்ப உங்களுக்கு வரும். அப்ப தொழிலில் வரா கடன், வியாபாரத்தில் வரா கடன், தேங்கி கடந்த சரக்குகள் விற்கிறது போன்ற பல்வேறு விஷயத்தின் வழியாக உங்களுக்கு பணத்தின் வருகை அதிகரிக்கும். என் தொழில் வியாபாரத்துக்கு பெருசா பணம் இல்லாம நான் முடங்கி கிடக்கிறேன் அப்படின்னு நினைத்த நிலைமையெல்லாம் மாறி நீங்க தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு ஒரு பிரான்ச் தொடங்கலாம், அல்லது யூனிட் 2 உருவாக்கலாம், அல்லது வெளிநாட்டுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிற எல்லா எண்ணங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும் ஒரு உன்னதம் இந்த ஒரு வருடத்தில் நடக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் கலத்தர ஸ்தானம். அப்ப கலத்தர ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்குமே தனக்கு விரும்பிய ஒரு வாழ்க்கை துணை, தன்னை அருமையாக பார்த்து கொள்ளும், நமக்கு விட்டு கொடுத்து போகும், நமக்கு உண்மையாகவே நண்பராகவோ அல்லது நமக்கு சகோதர சகோதரிகள் போல நமக்கு ஒரு பாசத்தை காட்டும் ஒரு அருமையான வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் அமையும். சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். கன்னி ராசி என்பது உங்களுக்கு லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்தை தொழில்காரகனான சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். எப்படி தனஸ்தானத்தை குரு பார்த்தால் லாபத்தின் அளவு அதிகரிக்குமோ அதை விட தொழில் வியாபாரத்தின் வழியாக லாபம் வருவதற்கும் லாபத்தின் அளவு பெருகுவதற்கும் உங்களோட சிக்கன நடவடிக்கையின் வழியாகவே ஒரு பெரிய அளவிலான தொகையை சேமிக்கும் ஒரு அருமையான வாய்ப்பையும் இப்பொழுது சனி பகவான் 11ஆம் இடத்தை பார்ப்பதால் தருவார். இந்த சேவை துறையில சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்க எல்லாம் உங்களோட சேவையை நீங்க பெரிய அளவில் கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். நிறைய வாடிக்கையாளர்கள், நம்மளோட கஸ்டமர் பேஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, கஸ்டமர் பேஸை ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை இப்ப நீங்க நடைமுறைப்படுத்தலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கின் வழியாக, டிஜிட்டல் மீடியா வழியாக, விளம்பரத்தின் வழியாக நிச்சயமாக உங்கள் தொழில் வியாபாரம் சர்வீஸ் செக்டார்ல பெரிய அளவிலான கஸ்டமர் பேஸை நீங்க பெறக்கூடிய ஒரு உன்னதம் இந்த ஒரு வருடத்தில் நடக்கும். நீண்ட காலமா தீர்க்கப்படாத கணக்கு வழக்குகள், ஏதாவது ஒரு கஸ்டமரோட நம்மளோட வரவு செலவை நம்ம இன்னும் க்ளோஸ் பண்ண முடியல, சரியாக ஸ்டேட்மெண்ட் அனுப்ப முடியல, அல்லது உங்களுக்கு உங்களோட சப்ளையர்கிட்ட இருந்து சரியான கணக்கு வழக்குகள் வரலைன்னா அது எல்லாமே இப்ப நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். உங்க தொழில் நிறுவனத்திலேயோ உங்கள் வியாபார ஸ்தலத்திலேயோ இருக்கிற கணக்கு வழக்கில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகிவிடும். இப்ப அப் டு டேட் உங்களோட அக்கவுண்ட்ஸ் கிளியரா வந்துடும். சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்களோட தனஸ்தானமான 2ஆம் இடத்தை, அதாவது குருவின் வீடான தனுசு ராசியை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக சேமிப்பு உயரும். நம்மளோட எதிர்காலத்துக்காக, நம்மளோட வாரிசுகளின் எதிர்காலத்துக்காக எதை சேமிக்கணும், எப்படி சேமிக்கணுங்கிற ஒரு அருமையான ஐடியாவும் வரும். அதற்கான தொடக்கத்தையும் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு அமைத்து தரும். இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆழ்துறை கிணறு அமைப்பது, கிணறு வெட்டுவது அல்லது கிணறை அகலப்படுத்துவது, ஆழப்படுத்துவது போன்ற பல்வேறு செயல்களில் நீங்கள் ஈடுபடலாம். அதற்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். விவசாயத்தில் நவீன சாகுபடி முறையை, நவீன உபகரணங்களை, நவீன யுக்தியை பயன்படுத்தி அதன் வழியாக நீங்கள் ஒரு புரட்சிகர விவசாயியாக, ஒரு நவீன விவசாயியாக பெயர் வாங்குவீர்கள். அதன் வழியாக லாபமும் உங்களுக்கு உயர்ந்த அளவில் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் சிக்கன நடவடிக்கையை எல்லா விஷயத்திலையும் நீங்க மேற்கொள்ளணும். எந்த ஒரு செலவாக இருந்தாலும் ஏன், எதற்கு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக கேட்கணும். அந்த ஒரு விஷயத்தை கவனத்துல வச்சுட்டு செயல்பட்டால் இந்த ஒரு வருடம் அற்புதமாக இருக்கும். உங்களோட படைப்புகள் எல்லாமே வாடிக்கையாளர்களிடம், உங்களோட பார்வையாளர்களிடம் போய் சிறப்பாக சேரும். நீங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியை தரும். அரசியல்வாதிகளுக்கு இந்த ஒரு வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடம். நீங்க எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். எந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும், எந்த மூவ் பண்ணாலும் அதை யார் எப்படி கவனிக்கிறாங்க, அதுல யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துல தலையிட்டு அதை தடை செஞ்சிடுவாங்களா, உங்களோட பின்பக்கத்துல என்ன நடக்குது, உங்களுக்கு எதிராக நய வஞ்சகமாக யாராவது சூழ்ச்சி வலை பின்றாங்களா அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும். எப்பவுமே நேர்வழியிலே பயணம் பண்ணி பழகிய விருச்சிக ராசி, விருச்சிக லக்னத்துக்கு இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிறத கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா பல எதிரிகளும் பல நய வஞ்சக நபர்களும் உங்களை பெரிய அளவிலான சூழ்ச்சியில் சிக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதால் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த ஒரு வருடம் இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள், ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷினோ ரொம்ப நாளா ப்ராப்ளமாவே இருக்கு, அதை எப்பயாவது மாத்திரலாம்னு நினைக்கிறோம், இன்னைக்கு நாளைக்குன்னு மாத்தவே முடியல, கண்டிப்பாக மாத்திரலாம். வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டை ரெனோவேட் பண்றது, அல்லது மேல ஒரு போர்ஷன் புதுசா கட்டுறது, அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு ரூமை நீங்க ஆல்டர் பண்றது போன்ற எல்லா விதமான செயல்களும் இந்த காலகட்டத்துல செய்யலாம். அதற்கான நிதி ஆதாரமும் அதற்கான அனுமதியும் உங்க ஃபேமிலியில உடனே கிடைச்சிடும். உங்களோட முக்கியத்துவத்தை உங்க குடும்பம் புரிஞ்சுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கு. உங்களோட நன்மதிப்பும் உங்களோட உழைப்பும் உயரும். இந்த காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும். சீனியர் சிட்டிசன்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பின்னடைவு இருக்கு, ஏதாவது ஒரு அறிகுறி இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை போய் பார்த்து அதற்கான மருந்து மாத்திரை சாப்பிடணும். அப்புறமா பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு நீங்களாகவே மருத்துவ ஆலோசனையை உங்களுக்கே சொல்றதை தவிர்த்து விடணும். இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தணும். மற்றபடி குடும்பத்தின் ஆதரவும் குடும்பத்தின் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களையும் பெரிய அளவில் நிம்மதியாக இருக்க வைக்கும். மாணவ மாணவிகளும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் எந்த ஒரு விஷயத்திலும் சோம்பலையும் அலட்சியத்தையும் தவிர்த்து விட்டால் போதும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு வாய்ப்புகள் வரும். அப்ப நிறைய வாய்ப்புகள் வருதுன்னு நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது. எல்லா வாய்ப்புகளையும் நம்ம கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். அப்ப எந்த வாய்ப்பின் வழியாக வெற்றி வரும், எந்த வாய்ப்பு நமக்கு பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும், மாற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. அப்ப வருகின்ற எல்லா வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக, அற்புத வாய்ப்புகளாக கருதி நீங்க எல்லாவற்றையும் கண்டிப்பாக அட்டன் செய்தால் இந்த காலகட்டங்கள் பொன்னான காலகட்டங்களாகவும் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை தரும் காலமாகவும் உங்களுக்கு இருக்கும். நீண்ட காலமாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு ஒரு நல்ல கிரக அமைப்பே வரல. இப்ப இருக்கக்கூடிய 4ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவும் சரி, 5இல் இருக்கும் சனி, 8இல் இருக்கும் குரு, 10இல் இருக்கும் கேது, இந்த கிரகங்கள் பார்க்கும் பார்வை எல்லாமே சிறப்பாக விருச்சிக ராசிக்கு இருக்கு. அப்ப அருமையான அற்புதமான காலகட்டங்களில் நீங்கள் அதை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். முயற்சி செய்வது ஒன்றே உங்கள் வெற்றியை உறுதியாக்கும். அப்ப முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். இந்த ஒரு விஷயத்தை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படும் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்த எந்த வயதில் இருக்கக்கூடியவர்களும் எந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது உன்னதமான காலகட்டம். எந்த விதத்தில் உங்களுக்கு எதிரிகளோ பகைவர்களோ துரோகிகளோ நய வஞ்சகர்களோ வந்தாலும் அவர்களை உங்கள் ராசிநாதனான முருகப்பெருமான் நிச்சயமாக அந்த நபர்களையும் சரி அந்த சூழ்ச்சியையும் தவிடுபொடியாக்கி விடுவார். கமெண்ட்ல போய் ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் சரவணபவா போற்றி என்று நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து பதிவிடுங்கள். உங்களுக்கான துன்பங்களும் துயரங்களும் எல்லா விதமான சிக்கல்களும் உடனடியாக தீரும் ஒரு அற்புதத்தை முருகப்பெருமான் நடத்தி தருவார். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, சோசியல் மீடியாவில், ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், எல்லாவற்றிலும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த வீடியோ போய் சேரட்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய Guruji. நன்றி, வணக்கம்.